ஐக்கிய அமெரிக்கா இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு விதித்துள்ள 44% தீர்வை வரி இலங்கையின் பொருளாதார எதிர்காலத்துக்கு மிக மோசமான எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பீட பேராசிரியர் வசந்த அத்துகோரள தெரிவித்தார். ஏற்றுமதி தொழிற்றுறை வீழ்ச்சியடைந்தால் எதிர்வரும் காலப்பகுதிகளில் இலங்கையின் ஆடை தொழிற்றுறையில் ஈடுபடும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். பலர் தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். ஆகவே இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் மாற்று தீர்மானங்களை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய பொருளாதார மற்றும் வரி கொள்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் இலங்கை உட்பட பெரும்பாலான நாடுகளுக்கு ஏற்றுமதிகளுக்கான தீர்வை வரியினை விதித்துள்ளார். எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கைக்கும் 44% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
එහෙමනම් දැන් මේ ඇමරිකාවේ බදු ප්‍රතිපත්තිය නිසා අපේ ගාමන්ට් ඉන්ඩස්ට්‍රි එක කඩා වැටුනොත් විශාල පිරිසකට රැකියා හිමි වීමේ හැකියාව තියෙනවා. අනිත් පැත්තෙන් අපේ විදේශ විනිමය ඉපයුම් පහළ යන්නට පුළුවන්කම තියෙනවා. ඉපයුම් පහළ යාම අපේ වෙළඳ ශේෂයේ හිඟ ඉහළ යාමට බලපාන්නට පුළුවන්. එය රුපියලේ අගය කෙරෙහි යම් ආකාරයකට බලපාන්නට පුළුවන්. මධ්‍යම බැංකුව සතු සංචිත කෙරෙහි යම් ආකාරයකට බලපාන්නට පුළුවන්කම තියෙනවා. දැන් අපි තව අවුරුදු දෙකකින් වගේ ඉඳන් ණය ගෙවීමට පටන් ගන්නට ඕනේ. ඉතින් ඒ තත්ත්වයට එනකොට අපේ මේ විදේශ විනිමය ඉපයීම් ක්‍රමක්‍රමයෙන් වැඩි කර ගැනීමට පුළුවන් ආර්ථිකයක් බවට මේක පරිවර්තනය කිරීමේ අවශ්‍යතාවය තියෙන්නේ. ඒක අපිට සමහර විට ඒකට ලොකු චැලෙන්ජ් එකක් බවට පත් වෙනවා මේ කියන තීරුබදු ප්‍රතිපත්තිය.
பொருளாதார மீட்சிக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் ஒத்துழைப்பு செயற்திட்ட பரிந்துரைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சமூக பாதுகாப்பு மற்றும் நலன்புரி திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஏற்றுமதிகளுக்கான பல முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்கா புதிய தீர்வை வரியை அறிவித்துள்ளது. இதுவரை காலமும் 12% காணப்பட்ட தீர்வை வரி தற்போது 44% அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி வீதம் உயர்வானதாக காணப்படுகிறது. இதனால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும். இலங்கையின் மொத்த உற்பத்தியில் 25% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. குறிப்பாக தைத்த ஆடைகள், துணிகள் உட்பட பல பண்டங்கள் இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. புதிய வரி விதிப்பினால் இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் எதிர்வரும் காலப்பகுதிகளில் வீழ்ச்சியடையும். வருமான இழப்பினால் ஏற்றுமதி தொழிற்றுறை வீழ்ச்சியடைந்தால் எதிர்வரும் காலப்பகுதிகளில் இலங்கையின் ஆடை தொழில் துறையில் ஈடுபடும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். பலர் தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அமெரிக்காவின் இந்த தீர்மானத்தை தொடர்ந்து அரசாங்கம் ஏற்றுமதி தொழிற்றுறை குறித்து மாற்று வழிமுறைகளை ஆராய வேண்டும். இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்துக்கும் இறக்குமதி வருமானத்துக்கும் இடையில் பாரியதொரு பற்றாக்குறை காணப்படுகின்ற நிலையில் ஏற்றுமதி வருமானம் வீழ்ச்சியடைந்தால் பொருளாதாரத்துக்கு மிக மோசமான பாதிப்புகள் ஏற்படும் என்றார்.